ம்
செய்திகள் வாசிப்பது உங்கள் இளமாறன்.
படம் வெளியான நிலையில் இதில் ஒரு காட்சி இருக்கிறது. அதில் ரஜினிகாந்த் அழுவது போல் அந்த காட்சி அமைந்துள்ளது. ஆஹ் அரங்கமே அமைதியாக பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு நபர் மட்டும் என்று நக்கலாக சிரித்திருக்கிறார். அதில் அதை பார்த்த ஒரு ரஜினி ரசிகர் ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டதும், ஐயோ மன்னிக்கவும், நான் இது டார்க் காமெடி என்று நினைத்து விட்டேன் என்று சொன்னதும் பின்னாடி பொளிர் பொளிர் என்று கழுத்தாமட்டையில் இரண்டு அடி விழுந்திருக்கிறது.
ஓகேவா?
Okay okay.
धूम मचाए सामने कोई इतना भाई, छोटा भीम छोटा भीम छोटा भीम छोटा भीम।
Enumeration form.
Enumeration form.
ஆ இப்போது வந்து ஹாட் டாபிக், ஹாட் டாபிக்லாம் இல்லை, அது எப்பயோ முடிஞ்சு போச்சு. எஸ்ஐஆருங்கிறது ஒரு சர்ச்சையாக tamilnadu க்குள்ளே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்போது அந்த எஸ்ஐஆர்ன்றது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த சர்ச்சை வந்து உண்மையா பொய்யா, இதில் யாருக்கு லாபம் யாருக்கு நட்டங்கிறது வந்து மக்கள் முடிவு பண்ணிக்கணும். SIR பற்றி தெரிஞ்சு இது நன்மையா தீமையான்றதை மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக போடப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. இப்போ நம்ம போட்டு தான் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை, எங்களுக்கு வேறு டாபிக் கிடைக்காதனால இந்த SIR பேசுகிறோம்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
What
O
first of all எஸ்ஐஆர்னா என்னன்றது மக்கள் தெரிஞ்சுக்கணும். எஸ்ஐஆர்னா
sir அதெல்லாம்
Yes sir,
yes sir, okay
cut பண்ணிடு.
okay sir.
sir,
S I R பத்தி மோஸ்ட்லி இந்நேரத்தில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
ஓகேவா? ரிவிஷன், அதாவது ஓட்டுரிமை, அதாவது வாக்காளர் லிஸ்ட் எடுப்பாங்கல்ல, அந்த லிஸ்ட் பேசிஸா ஓட் யார் யாருக்கு ப்ரொவைட் பண்ணணும், யார் யாருக்கு நீக்கணும், அந்த லிஸ்ட்
அட்டை
First of all அதான் அதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எஸ்ஐஆருங்கிறது எதுக்காகன்னா வாக்காளர் பட்டியலை அப்டேட் பண்ணுற ப்ராசஸ் தான் வந்து ரிவைஸ் பண்ணுறது.
கணக்கெடுப்பு தான். தான் ரிவைஸ் பண்றாங்க.
அதாவது நீங்கள் உங்களோட வாக்கு வந்து உங்களோட வாக்கு வந்து சரியான வாக்கு தானா, உங்களோட வாக்கு வந்து இந்த கள்ள ஓட்டு போடுறாங்கல்ல, இப்போது கள்ள ஓட்டு என்ன,
வாக்குனா நடக்கிறது தானே.
ஐயோ சாமி,
ஒரு தூக்கு போடுங்கப்பா இவருக்கு.
ஆ ஆமாம் ம் அதான் specialintensiverevision. அதாவது வாக்காளர் பட்டியலை அப்டேட் பண்ணுறதுக்காக நடத்துகிற ஒரு ப்ராசஸ் தான் வந்து SIR.
கள்ள ஓட்டு சொல்லிட்டு இருக்கான்.
இதுதான் முதல்ல இருக்கு.
வளராதடா.
இந்த திருத்தம்
ம்
எப்போ கடைசியா நடந்துச்சு
ம் கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலில் கடைசியாக நடந்தது ப்ரோ.
tamilnadu ல?
ஆமாம், tamilnadu ட்டில் மொத்தம் ஆல் ஓவர் இந்தியாவில் எட்டு தடவை நடத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து SIR நடத்துனாங்க. இப்போ நடத்துறது வந்து ஒன்பதாவது தடவை.
சரி,
கடைசியாக நடத்துனது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு.
ஓகே.
ஓகேவா?
இது எதுக்காக நடத்துறாங்க?
ஆ ஆ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் SIR எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, இதில் ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்கு ப்ரோ.
வேலை இல்லை, வேலை இல்லை.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, மைக்ரன்ட்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ மைக்ரண்ட் ஆகி போகிறாங்கல்ல, அவங்களோட ஓட்டு வந்து இங்கே வந்து கணக்கிலே தான் இருக்கும். இப்போ இவங்க இந்த ஸ்டேட்லேருந்து பழைய போயிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கான ஓட்டு இங்கே இருக்கும்.
பழைய இங்க இருந்து போறவங்களா?
அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கு SIR வந்து பெரிதளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே,
இன்னொரு பிரச்சனை, இன்னொன்று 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 எதுக்காகன்னா, இப்போது உங்களுக்கு ஓட்டு இருக்கும், ஆனால் நீங்கள் உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்னா அந்த ஓட்டு வந்து நீக்கணும்.
டெத் நீக்கணும்,
நீக்கிறதுக்கு SIR வந்து பண்ணால் இதனால இந்த அவங்க வந்து இறந்துட்டாங்க, அவங்களோட ஓட்டு செல்லாதுன்றதை அப்டேட் பண்ணுறதுக்காக SIR யூஸ் ஆகுது. இன்னொன்று என்னன்னா, ஃபாரினர்ஸ் யாராவது நம்ம ஊரில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு, இப்போ அவங்க வந்து அது ஒரு டாபிக் இருக்கு, குடியுரிமை கொடுத்து ஓட்டு போட வைப்பாங்க.
குடியுரிமை கொடுத்து ஓட்டு கொடுக்கணும்.
ஆனால் குடியுரிமை கொடுக்கறதுக்குன்னு ஒரு வருஷம் இருக்கு. அந்த வருஷம் பூர்த்தி ஆயிருச்சான்னு தெரிஞ்சு அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கலாமா வேண்டாமான்னு SIR தான், அந்த SIR ப்ராசஸ் வச்சு தான் Chief Election Commission of India வந்து முடிவு பண்ணும். ம்
இருக்கிற ஓட்டு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணணும்.
இருக்கான்னு செக் பண்ணணும்.
இங்க இருக்கிற ஓட்டு இங்க தான் இருக்கா இல்லைன்னா வேற எங்கேயும் போயிட்டான்னு பார்க்கணும்.
ஆ வேற எங்கேயும் போயிருக்காங்களான்னு செக் பண்ணணும்.
இருக்கிற ஓட்டு இருக்குதா இல்லைன்னா செத்து போயிட்டாங்கன்னா அவங்களோட டெத்துன்ட்டு நீக்கணும்.
இருக்குதா ஆ ஆ பார்க்கணும். ஆமாம், ரெண்டாவது ப்ரீவியஸ் SIR கூட இந்த டீட்டெயில் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்றதையும் பார்ப்பாங்க.
அதாவது ஓகே, இது எனக்கு தெரியல.
ம் ஆ
பட் இந்த மீன் மீன்ற மாதிரி மூணு
வளராதடா.
அவன் வந்து அந்த மூணுத்துக்கான மீனிங்னு சொல்றத மீனுன்னு சொல்லிட்டான் போல இருக்கு. ஆ ஆ
என்னமோ சரி. ஸோ இந்த மூணோட மூணுன்ட்டு இல்லை. ஸோ இந்த இதெல்லாமே ப்ரொசீஜர் எப்பவுமே இருக்கு.
ஆ இது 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 ஆ
ஏன்னு சொல்றேன்னா, எப்பவுமே இப்போ ரீசெண்டாக கூட லாஸ்ட் டைம் இந்த ஜனாதிபதி பிரதமர் எலெக்ஷன் நடந்துச்சுல்ல, அப்பெல்லாம் கூட இந்த இது சரி பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ம் ம் ம்
வீடு வீடுக்கு போயிட்டு இந்த ஓட்டுக்கு ஆள் இருக்கிறாங்களா, அந்த வீட்டில் அட்ரஸ்ல இருக்காங்களா, அந்த டெத்து அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்களா இறந்துட்டாங்களா, அந்த இதெல்லாம் எடுத்து ஆட் அடிஷன் நியூ ஓட்டு அடிஷனும் இருந்துச்சு, டெலிஷனும் இருந்துச்சு.
ம்
அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் SIR?
SIR இருக்கா?
ஓட்டு கணக்கெடுப்பு ஓகேவா?
புரியலையே. ஆமா. ஆ ஆ
குடும்ப குடும்பத்துல போயிட்டு நம்ம உங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருப்பாங்கல்லடா, இது
வீடு வீடா போயிட்டு ஓட் லிஸ்ட் எடுத்து
இது
யாரு?
உயிரோட இருக்கீங்களா இல்லையா,
வந்து கட்சி பண்றது. ஆ எலெக்ஷன் கமிஷனா?
அதுக்குன்ட்டு வாலண்டியர் டீச்சர்ஸ் போடுவாங்க, டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் போட்டு வீட்டுக்கு போய் செக் பண்ணிட்டு வர சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமா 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 ஆமா.
அதுக்குன்னு ஆப் இருக்கும், அதுல ரெஜிஸ்டர் பண்ணி எந்தெந்த ஓட்டு இருக்கு எந்தெந்த இல்லைன்ட்டு அவங்க டெலீட் பண்ணுவாங்க அந்த ஓட்டுல.
ம் ம் ஓ சரி.
ஆக்சுவலா அது கட்சி பண்றதா இல்ல எலெக்ஷன் கமிஷன்
ஆ ஆ
இல்ல இல்ல
பண்றதான்னு தெரியல
எலெக்ஷன்.
ஆக்சுவலா எங்க அம்மா வந்து சத்துணவுல ஒர்க் பண்றாங்கல்ல,
எனக்கு, சரியா தெரியல.
ம் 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 ம்
அவங்களுக்கு இந்த டியூட்டி போட்டு தூத்துக்குடியில இருக்கும்போது அவங்க பார்த்துட்டு தான் இருந்தாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க போய் கணக்கு எடுப்பாங்க, டெலிஷனு அடிஷன் இதெல்லாமே அவங்க பார்ப்பாங்க அந்தந்த வீட்டுல.
ம் ஆமா. ம்
அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் நான் கேட்கறேன்.
அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்ன்றது எனக்கு சத்தியமா தெரியல. ஆமா.
இப்போ tamilnadu க்குள்ள தான் இப்போ அந்த SIR பண்றாங்க.
SIR பண்ணாங்க. ஆமா.
இதுக்கு முன்னாடி பீகார்ல எலெக்ஷன் நடந்துச்சு, பீகார்ல SIR நடந்துச்சு.
ம் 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 ஆ
கேரளால எலெக்ஷன் வரப்போ வர வர்றதுக்கு முன்னாடி கேரளால பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்க ஸ்டே வாங்கி ஒரு வருஷம் இது பண்ணிருக்காங்க.
ம் ஆ ம்
ஸோ அவங்க எதையோ டார்கெட் பண்ணி பண்ற மாதிரி தானே இப்போ இருக்கு.
கரெக்டு தான்.
ஏன் இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி இவ்வளோ வருஷம் இருந்துச்சு, இப்போ பண்ணாம கரெக்டாக எலெக்ஷன் வரும்போது ஒரு அஞ்சாறு மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு.
ம்
அப்போ ஏன் இந்த அவசர அவசரமா இந்த SIR உள்ள கொண்டு வந்து இந்த SIR SIR வச்சு இது பண்ணணும்? எஸ்ஆர்ஐன்னு வருது.
சரி,
இதற்கான காரணம் வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட எஸ்ஐஆரோட கோர் கான்செப்டை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம வேற ஸ்டேட்ல இருந்து நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஏழு வருஷம் நீ அந்த இடத்துல தங்கிட்ட அப்படின்னா உனக்கு குடியுரிமை கிடைக்கும். இப்போ இது எங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா, ஆ ஆ கண்ட்ரிலேருந்து கண்ட்ரிக்கு லெவன் ஆர் டுவெல் இயர்ஸ் ஓகேவா?
ஸ்டேட் டு ஸ்டேட் கிடையாது, கண்ட்ரிலேருந்து கண்ட்ரில இருந்து. okay,
ஸ்டேட் டு ஸ்டேட் போகிறோம் அப்படின்னா இப்போ ஏழு வருஷம் நீ நார்த் இந்தியாவிலேருந்து நீ சவுத் இந்தியாவுக்கு வந்து ஸ்டே பண்ணி இங்கே உன்னோட ப்ரூஃப் எல்லாம் மாற்றி உனக்கு ஓட்டு உரிமை வாங்குறதுக்கு ஏழு வருஷம்.
ஏழு வருஷம் ஸ்டேட் டு ஸ்டேட்.
ஏழு வருஷம் ஸ்டேட் டு ஸ்டேட்டுக்கு.
இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோ, இது கன்ஃபார்மா?
ஆ கன்ஃபார்ம்.
SIR ஃபார்ம்ல லாஸ்ட் பாயிண்ட் பின்னாடி அந்த இதில் எழுதியிருக்கிறாங்களா, அதில் லாஸ்ட் பாயிண்ட் இப்போ நடந்த SIR ரிவிஷன், பீகார்ல நடந்த SIR ரிவிஷன்ல உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா ரிவைஸ் பண்ணி உங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துருந்தாங்கன்னா you are
ஆ ஆ ம் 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 ம்
Tamil Nadu Tamilnadu
eligible to vote in Tamil Nadu.
ஏழு வருஷத்துக்குள்ள இருந்தா
தேர்டு பாயிண்ட்னு நினைக்கிறேன், லாஸ்ட் பாயிண்ட்.
லாஸ்ட் பாயிண்ட், அதில் கடைசி பாயிண்ட் வாசி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
என்ன? ஆ
அதாவது பீகார்ல இப்போ எலெக்ஷன் நடந்துச்சுல்ல, அப்போ SIR அங்கே நடந்துச்சுல்ல, அது பேஸ் பண்ணி அங்கே ஒரு ஓட் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஓட் லிஸ்ட்ல உன் பேர் இருந்துச்சுன்னா you
ம் ஆமாம் ஆமாம் ஆ
பீகார்ல பீகார்ல வந்துட்டு
பீகார் ஓட் லிஸ்ட்ல
ம்
நீ அந்த இது இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு ஓட்டு போட்ட லிஸ்ட்ல பீகார்காரனோட ஏதோ ஒரு பேர் இருந்துச்சுன்னா is eligible for
ம் ம்
voting in Tamil Nadu.
voting in Tamil Nadu.
அது எப்படி பண்ண முடியும்?
அதான் இங்க கான்ட்ரவர்சியே.
இப்போ எதுக்கு வந்துட்டு இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் அப்போஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
பிஜேபி ஆதரிச்சு ஆதரிச்சிட்டு இருக்கானுங்க.
ஆமாம்
அதை தவிர்த்து சீமான்ல இருந்து விஜய் வரைக்கும் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க,
ஆமாம், ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு போயிருமே, அங்கிருந்து வர மைக்ரன்ஸ்னால போயிடும்.
எப்படி போன்ற மைக்ரன்ஸ் நீ தானே சொன்ன ஏழு வருஷம் டைம் இருக்கு.
ஆ ஆமாம்
ஆனா அது எப்படி பீகார்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இப்ப சிறப்பு சீர் சீர்திருத்தம் பண்ணாங்கல்ல, அவங்களை எப்படி நீ tamilnaduக்குள்ள ஓட்டு போட வைக்க முடியும் நான் கேட்கிறேன்.
ஆமாம், அது அது போட வைக்க முடியாது.
போன பண்ண போறாங்க, அதான் பண்ண போறாங்க.
ஆனா பண்ணலாம் பண்ணலாம் எலிஜிபிள்.
இது நான் இது இது வந்து எப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இந்த திருப்பூர்ல தங்கியிருக்காங்க தெரியுமா, இங்கேயே தங்கியிருந்து வேலை பார்க்குறாங்க, ஏழு வருஷம் இங்கே வேலை பார்த்ததுக்கான அத்தாட்சி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இங்கே ஓட்டு உரிமை கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட ஆ
ம்
ஏழு வருஷம்ன்றது இங்க பீரியட் அவங்க மென்ஷன் பண்ணல ப்ரோ.
ம் இல்லை இல்லை கரெக்டு தான்.
பீகாருக்கு எலெக்ஷன் எப்போ ஒரு மாசம் கூட ஆகல பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு.
நான் இதை வந்து எஸ்ஐஆர்லேருந்து பேசலை. பொதுவாக ஒரு இடத்துல நீ தங்கியிருந்து குடியுரிமை வாங்குறதுக்கு வந்து ஏழு வருஷம் நீ அங்கே தங்கியிருந்தேன்னா உனக்கு ஓட்டு உரிமை கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா SIR படி உனக்கு வந்து அந்த இடத்துல அப்படி ஓட்டு போட முடியாது.
நீ பீகார்ல போய் ஓட்டு போட முடியாது. அப்போ
ஆ
இப்போ இடையில வந்துட்டு நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடையில வந்துட்டு வேலை செய்யறதுக்கான ஆட்கள் கம்மியா இருந்தாங்க.
ம்
அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, தம்பி ஓட்டு போடலாம் பீகார் போயிட்டாங்க,
ம்
ம்
சரி
வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, அதனால கொஞ்சம் டிலே ஆகுதுப்பா அப்படின்னாங்க.
ஆ
சரி
அப்போ நீ கொஞ்சம் யோசி, இங்க வேலை பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு எங்க வேலை?
இங்க
tamilnaduல வேலை, tamilnaduல தான் செட்டில் ஆயிருக்கான்.
ம்
அவன் பீகாருக்கு போறான், எதுக்கு? ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு போடுறான்.
அவனோட ஊர் அது, அங்க போய் ஓட்டு போடுறது,
ஆமாம்,
அவன் வந்து என்ன பண்ணலாம்? திரும்பவும் இங்க
வேலை பார்க்கலாம்.
ஓட்டு போடலாம், ஓட்டு போடலாம்.
ஓட்டு போடலாம். அதுதான் பீகார், அது அதுதான் மென்ஷன் ஆயிருக்கு. புரியுதா இல்லையா உனக்கு?
திரும்பி வந்து வேலை பார்க்கலாமா?
வேலை பார்க்கலாமா என்ன இப்ப தெரியுதா எதுக்காக ஓட்டு போடுறதுக்கு எலிஜிபிள் இருக்குன்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறது?
உண்மை கரெக்டு தான். ஆ. ஆ.
பீகார்ல யார் வின் பண்ணிருக்கா?
இப்போ நான் ஒன்று சொல்லட்டா?
பிஜேபி
ஆ, கரெக்ட் தான்,
பீகார்ல யார் வின் பண்ணிருக்கா?
பிஜேபி.
பிஜேபி தான். நான் நான் வந்து எப்படின்னா எஸ்ஐஆர்னா என்னன்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஏழு வருஷம் இருந்தால் தான் குடியுரிமை கிடைக்க முடியும். நான் என்ன பாயிண்ட்ல யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, இப்போ திருப்பூர்லேருந்து வேலை பார்த்து வராங்க, கோயம்புத்தூர்ல நிறைய நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏழு வருஷத்துல இங்கே தங்கி இருக்கிற மாதிரி அவங்க ஒரு ப்ரூஃப் காட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்து பிஜேபி இங்கே வர வைக்கிறதுக்கான சதியா இருக்குமோன்னு நான் நினைச்சேன்.
ம் நீ கொஞ்சம் நல்லா யோசி,
ஆனா இப்போ பார்த்தா இது வந்து அதுக்கும் மேல இருக்கு.
நீ கொஞ்சம் யோசி. அதாவது Bihar peoples, north Indian maximum Rajasthan கோயம்புத்தூர்ல அதிகமாக இருக்கான், பீகாரியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கானுங்க.
ஆ. ஆ.
இப்போ நீ நல்லா தெளிவாக யோசிச்சுக்கோ, பீகார்ல அவனுக்கு ஓட்டு எலிஜிபிளா இருந்துச்சு, அதுல அவனால ஓட்டு போட முடியும்னா அவனால என்ன பண்ண முடியும்,
ம். ம்.
இங்க வந்து ஓட்டு போட முடியும்.
tamilnadu டையும் போட முடியும் அப்படிங்கிறத அவங்க சொல்றானுங்க.
அப்போ நம்ம tamilnadu ல ஓட்டு இருக்குன்னா நம்ம போய் பீகாருக்கு ஓட்டு போட முடியுமா?
ஒட்ட முடியும்.
அது முடியாது.
ஏய் கூட்டு போங்கடா.
இதை வந்து உடச்சே பேசலாம் அப்படின்னா, tamilnadu ல பொதுவாக பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. இப்போது இதனால் எந்த மாதிரியான ரிசல்ட் வரும் அப்படின்னா, பிஜேபி வந்து மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டை வந்து, அதாவது அவங்க வின் பண்ணுறாங்க, லாஸ் ஆகுறாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஆல் ஓவர் tamilnadu ல அவங்க எந்த மாதிரி ஆயிடுவாங்கன்னா, ஒரு இப்போது டிஎம்கே ஏடிஎம்கே இருக்குது அப்படின்னா, இப்போ பிஜேபி கீழே கிடக்கு அப்படின்னா அவங்க அவரோட ஓட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். இதனால ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கிறவங்களுக்கும் ஓட்டு குறையும்,
இங்க இருக்கிற ஓட்டு அப்படியே தான் இருக்கணும் வச்சுக்கோயேன்.
அப்படியே தான் இருக்கும். இது மட்டும் ஏறும்.
tamilnadoட பாப்புலேஷன் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ, ஏற ஆரம்பிக்கும்.
ஸோ இவங்களுக்கு ஓட் பேங்க் ஏற ஆரம்பிக்கும். இன்னொன்று, SIR மூலமா இப்போ எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு கீழே ஒர்க் பண்ணுதுன்னு தெரியல.
ம். ம். ம்.
ஆனால் மோஸ்ட்லி சும்மா பார்த்து நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா பிஜேபி கீழே தான் அவங்க ஒர்க் பண்ற மாதிரி தெரியுது.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ம் ஒர்க் பண்ணுறாங்க. ஆமாம்.
அப்படின்றப்போ இவங்க ஓட்டு, இப்போ நான் ஓட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்றப்போ, இப்போ விஜய் பேசின ஆடியோ ஒன்று பார்த்து வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க.
ம். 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 ம்.
அதில் என்ன சொல்றாருன்னா, பர்டிகுலராக டிவிகேவை பாயிண்ட் பண்ணி அவங்கள வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்கள அவங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் பண்றாங்க.
ம்.
அதுக்கு ஏன் தெரியுமா ரீசன்? நீ அன்னைக்கு சொன்ன மாதிரி தான். அதாவது யூத்ஸ் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் டைம் voters இல்லைன்னா அந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இவங்க ஓட்டு கேன்சல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபார்ம் சரியில்லை, அது சரியில்லை, அது இல்லை, இது இல்லைன்ட்டு.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அப்படி கேன்சல் பண்ணா அவங்களோட ஓட்டு குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இவங்களோட ஓட்டை ஏத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம். ஏத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கரெக்டு தான்.
புரியுதா? இன்னொன்னு, இது மெயினா என்ன சொல்றாங்கன்னா, கள்ள ஓட்டை ஒழிக்கிறதுக்காக தான் இது பண்றோன்றாங்க.
வாய்ப்பே இல்லை.
கள்ள ஓட்டை ஒழிக்கிறதுக்கு எக்கச்சக்க வழிகள் இருக்கு.
இருக்கு.
அதுல ஒண்ணு என்னன்னா, உனக்கு ஆதார் இருக்கு, ஆதாரை பேன்ல இணைக்கிறீங்க, பேங்க் அக்கௌண்ட்ல இணைக்கிறீங்க, எல்லாத்தையும் இணைக்கிறீங்க, ஓட்டர் ஐடியில இணைச்சு கைரேகையை
முடிஞ்சு.
இதுல இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா?
வச்சு, சொல்றதை கேளு, கைரேகையை வச்சு ஓட்டு போட்டேன்னா கள்ள ஓட்டு எப்படி விழும்?
ஆ.
கைரேகை இருந்தா தானே ஓட்டு விழும்.
ஆமா,
எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு இந்த ஒரு எந்த ப்ரூஃபுமே தேவை கிடையாது.
அதான் சொல்றேன்,
அப்படின்றப்போ உன்னால ஈஸியா.
ஆதாரே செல்லாதுன்ட்டாங்க. புரியுது உனக்கு?
அப்புறம் எதுக்கு ஆதார்?
எனுமரேஷன் எது இந்த ஃபார்மை வேலிட் பண்றதுக்கு ஆதாரே செல்லாதுன்றாங்க.
ஆ.
உனக்கு புரியுதா?
ஒரே மொழி ஒரே நாடுக்கான வேலையை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு.
ஒரே கல்ச்சர், ஒரே ஆட்சி,
ஒரே தேர்தல், ஒரே ஒரே தேர்தல், ஒரே
ஒரே ஒரே நாடு.
ஒரே
இந்தியா சொல்லுவாங்க,
ஆ.
கல்ச்சர், ஒரே லாங்குவேஜ்,
ஆ.
ஒரே மதம்,
ஒரே எல்லாமே.
ம்.
அதுதான் மெயின் இப்போ அவங்களுக்கு புரியுதா?
ஆ. இப்ப அது ஓகே. அதுக்கப்புறம் குலக்கல்வி உள்ள கொண்டு வந்துருவாங்க.
நிறைய பேர் நேரம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாங்க, பயம்.
குடுத்துட்டாங்க. ஆமா, ஆமா.
ஓகேவா?
ம், ம்.
அந்த ரெண்டு பாக்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டு கேட்டு ரெண்டு பாக்ஸ் இருக்கு.
ம். ம். ம்.
அதை நிறைய பேத்துக்கு எப்படி ஃபில் பண்ணணும் என்னன்னே தெரியல.
தெரியல.
அது நமக்கே தெரியாது.
ஓகேவா?
ஆ, ஆ.
தெரியல. நிறைய பேர் அடிச்சு திருத்தி தான் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம்ல அடித்தல் திருத்தலும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம்.
நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு நியூஸ் வருது electioncommissionofindia ல இருந்து, அந்த பாக்ஸ்ல நீங்க ஃபில் பண்ணலனாலும் உங்க ஓட்டு வந்து மீன்ஸ் உங்க நீங்க மத்ததை ஃபில் பண்ணி அந்த பாக்ஸை எம்டியா விட்டுருந்தாலும் உங்களோட ஓட்டு வந்து கணக்குல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எதுக்காக
அப்போ இது
இதா இது இப்போ இதை அவங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்திருக்கணும்ல.
இவ்வளவு வளைஞ்சு நெளிஞ்சு குடுக்குறீங்க? ஆ.
இன்னொன்னு, நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வாங்க போயிருக்கிறேன்.
ஃப்ளாம் ஃபிளிப் பண்ண ஃபில்அப்
ஃப்ளாம்ல.
ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வாங்க போயிருக்கிறேன்.
பண்ண
ஆ.
அங்க அவங்களுக்குன்ட்டு இதை ஃபில்அப் பண்றதுக்கான ப்ரொசீஜரோட ரெண்டு ஷீட் இருக்கு.
ஆ.
அதை பிரிண்ட் எடுத்து ஒட்டுங்கன்னு சொன்னா அதை கையில வச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
தாங்க ஒரு போட்டோ எடுத்து தரோம் எப்படி ஃபில் பண்ணணும்னு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓ!
ஓகேவா? அந்த பிஎல்ஓ அதை பிரிண்ட் எடுத்தாச்சும் ஒட்டுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
இதெல்லாம் குடுத்தா நம்ம கண்டுபிடிச்சுருவோம்ல. ஆ.
சரி, இந்த ஃபார்மை எப்படி நிரப்பணும்னு சொல்லுங்கன்னா அதுக்கு பின்னாடி குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து ஃபில் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சரி, குறிப்பு தான் இருக்கலன்னு நான் வாங்கிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு போய் அதை படிச்சு பார்க்குறேன், அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கான குறிப்பே கிடையாது.
கிடையாது. ஓ!
அது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து எப்படி ஓட்டு எடுக்கிறது, அது கடைசி எப்போ நடந்துச்சு, இந்த பீகார் எலெக்ஷன்ல இருக்கிறவங்க அதெல்லாம் இன்க்ளூஷன் அந்த இதான் இருக்கே தவிர அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணிட்டு அந்த இது
tamilnadu ஆ இருந்தது தமிழ் பிரதேஷ் அப்படின்னு மாறிடும்.
தமிழ் பிரதேஷ்.
தமிழ் தேஷ்
கன்னியாகும
தமிழ் தேஷ்.
கன்னியாகுமரின்னு தமிழ்ல எழுதாம ஹிந்தியில எழுதி கீழ பிராக்கெட்டுக்குள்ள சின்னதா கன்னியாகுமரின்னு எழுதுவாங்க. அப்புறம் அந்த பிராக்கெட்டும் காணாம போகும்.
ம்
அப்புறம் தமிழும் காணாம போகும். அப்புறம் தமிழ் மக்கள் காணாம போவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி மட்டும் தான் இருக்க போது.
எங்க பார்த்தாலும் பான் பராக்கா தான் இருக்கும்.
பான் பராக்கா இருக்கும். எதுக்கு tamilnadu எதுக்கு சுத்தமா இருக்கு அப்படின்னு tamilnadu, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் டார்கெட் பண்ணி இங்கேயும் பான் பராக் துப்ப வரப்போறாங்க.
இப்போ நீ நான் என்ன சொல்றேன், tamilnadu மட்டும் கிடையாது, கேரளாலையுமே இப்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. கேரளால ம்.
நார்த் இந்தியன்ஸ் எல்லா ஸ்டேட்லயுமே இன்க்ரீஸ் ஆக தான் செய்யறாங்க.
நீ வந்து அனில் கபூரா இருப்ப. சரி,
ஸோ அது வந்து ரொம்ப,
S I R என்பது ஒரு ஆரோக்கியமற்ற
ஆபத்து.
ஆனா வேற வழி இல்லை, ஃபில் பண்ணி தான் ஆகணும்.
ஆபத்தான ஆகணும்.
ஃபில் பண்ணி கொடுத்துருங்க, ஓட்டை விட்டுறாதீங்க.
ம்.
ஓட்டை விட்டீங்கன்னா கோட்டை விட்டுருவீங்க, அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க, தமிழை காப்பாத்துவார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
போயிட்டு வாங்க, டாடா.